அமைப்பாக இருந்தால் மட்டும்தான் இந்த பிரபஞ்சனுடைய சக்தி வந்து நமக்கு கிடைக்கும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன எடுத்துக்கிட்டீங்க கேட்டிங்கன்னா, பறவைகள் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட இடத்துல கூடு கட்டாதுங்க. இன்றைக்கி தூக்கணாங்குரு கூடு கட்டியிருக்குது அப்படின்னா எந்த இன்ஜினியர்னாலும் முடியாதுங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து இயற்கை சார்ந்து வாழ்ந்தது. மனிதன் ஒன்று தான் நம்ம வந்து இயற்கையை வந்து புறந்தள்ளி வாழும் போது தான் பிரச்சனை சந்திக்கிறோம். மனிதன் வந்து இயற்கையை வந்து உதாசீனப்படுத்துகிறோம். இயற்கையோடு சேர்ந்து பஞ்சபூதங்களோடு சேர்ந்து நம்ம வாழ பழகினா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். அதை வந்து நம்ம வந்து விட்டுட்டோம், மறந்துட்டோங்க. மறந்துட்டு நம்மளுடைய சௌகரியத்துக்காக விலை உயர்ந்த டைல்ஸு அதை பண்ணுறோம். உள்ளுக்குள்ளே அதிக பிளாஸ்டிக் பொருள் இருக்கக்கூடாதுங்க. ராகுனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். மர ஜாமானம் தான் இருக்கணும். அதுதான் வந்து நமக்கு வந்து செல்வ செழிப்பை கொடுக்கும். நம்ம வந்து ஆடம்பரத்தை நோக்கி வீடு போகாமல் இயற்கையோட உள் அளவுகள் வெளி அளவுகள் இதெல்லாம் வச்சு அழகாக பண்ணணும்னா கிரகங்களுடைய அந்த தாக்கம் வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து கிடைக்கும். கிடைக்கும் போது நமக்கு வந்து நோய் இல்லாமல் நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் என்னதான் நீங்கள் வந்து ஜாதகத்தில் சனி பெயர்ச்சி அந்த குரு பெயர்ச்சி எந்த கிரகங்கள் இருந்தாலும் இருக்கிற இடத்துலையும் அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வீட்டையும் அமைச்சமாக மட்டும்தான் 100% நல்ல முறையாக வாழலாம் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
இவங்க மூணு பேருக்குமே நில்லுங்க, இங்கே வாங்க, நில்லுங்க, வாங்க, கிளம்புறேன், வாங்க.
கை தட்டுங்க. ஹலோ, மூடிய தொடங்க.
நீலகண்டன். ஏற்கனவே மஞ்சள்ல இருக்கீங்க, அந்த மஞ்சளே போய் வாஸ்து பற்றி பேசுகிறேன்.
ரைட் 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 பேசுறாரா?
ரைட்,
ஒரே ஒரு கருத்து ஏனுங்க சொல்லுங்க.
நீ மேக்ஸிமம் பேச விட்டார். என்ன பிளான்?
ஒரே ஒரு கருத்து.
சொல்லுங்க டக்குங்க.
ஒரு இடத்துல வாஸ்து பார்க்க போயிருந்தேங்க. ஐயா கிட்ட தான் நான் வந்து தாம்பூல பிரச்சனை கற்றுருந்தேங்க. அந்த வாஸ்து பார்க்க போன இடத்துல பார்த்தீங்கன்னா 2 வெத்தலையும் ஒரு பாக்கும் வச்சு கொடுத்தாங்க. நான் பார்த்துட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரியலைங்க. அவங்க என்ன கேள்வி கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. வெத்தலை எடுத்து பார்க்கும்போது நடுவில் ஒரு ஓட்டை. உடனே சொன்னேன், பக்கமாக துர்மரணம் ஆகி போச்சா, யாராவது தற்கொலை பண்ணிட்டாங்களான்னு கேட்டேன். ஆமாங்க, பக்கத்து வீட்டில் இறந்து போயிட்டான்னு சொன்னாங்க. அதிர்ச்சி ஆகிட்டாங்க. ஐயா கிட்ட வந்து கற்றுக்கிட்ட விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். ஒரு தாம்பூல பிரச்சனை அந்த இடத்துல எனக்கு வந்து உதவி பண்ணுச்சுங்க. அந்த மாதிரி எல்லா விஷயமும் ஐயா பயிற்சி நடத்துகிற இதில் கற்றுக்கிட்டோம்னா சமய சந்தர்ப்பம் போது நமக்கு எல்லா விதத்துலையும் கண்டிப்பாக காப்பாற்றும், அது உதவி செய்யும். சில விஷயங்கள்லாம் நிறைய நுணுக்கங்கள்லாம் சொல்லித்தராரு. அது வந்து பயிற்சி எடுத்துக்கணும். நம்ம வந்து இந்த காதில் வாங்கி இங்கே விட்டுட்டு போயிடுறோம். நிறைய பயிற்சி எடுத்தோம்னா புது புது விஷயங்கள் தானாக வர ஆரம்பிக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஐயா கிட்ட தாம்பூல பிரச்சனை எனக்கு நிறையா இடத்துல நிறைய உதவி பண்ணியிருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சில பேர் அதிர்ச்சி ஆகிடுச்சிட்டாங்க, எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள்லாம் இதில் வந்து பிரபஞ்சம் வந்து கொடுத்துருக்குதுங்க. ஐயா அதுக்கு நமக்கு ஊட்டி விட்றாருங்க. நாம் வாங்கிக்கிறது வாங்கிக்காதது நம்ம கையில் தான் இருக்குதுங்க. வாய்ப்புக்கு நன்றிங்க ஐயா.
ஐயா அப்படியே உட்காருங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் தாம்பூல பிரச்சனை பேசலான்னு இருந்தேன். அவரே நிறையா பேசிட்டு போயிட்டார். தாம்பூல பிரசனத்தில் ரொம்ப அழகாக எடுக்கலாம் தாம்பூல பிரசனம், ரைட்டுங்களா? தாம்பூல பிரசனம் பார்க்குறதுக்கு நேரங்காலம்லாம் பார்க்க வேண்டியதில்லை. வெற்றிலை, பாக்கு, பூவு, பழம் அப்படின்னு வாங்கிட்டு வர சொல்லணும். இதுக்கு மேலே நம்ம சொல்லக்கூடாது. என்ன வாங்கிட்டு வரணும்னு கேட்டாக்க இது மாதிரி சொல்லணும். எவ்வளோ வெத்தலை அப்படின்னு எண்ணிக்கை சொல்லக்கூடாது. எக்காரணம் கொண்டு எண்ணிக்கை சொல்லக்கூடாது. எண்ணிக்கை சொல்லிட்டோம்னாவே அங்கே ஒரு ஃபிக்ஸ் பண்ணிடப்பட்டு 6 இடம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, அது ஒர்க் அவுட் ஆகாது, ரைட்டுங்களா? அதே மாதிரி எப்போதுமே தூதுவனால் வந்து கேட்கப்படும் கேள்விகள் எல்லாம் ஃபெயிலியர் ஆகும். தூதுவன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபேமிலிக்காக அவங்க ரத்தம் சம்மந்தப்படாதவர்கள் வந்து கேட்கும்போது அந்த கேள்வி ஃபெயிலியர் ஆகும். அதுவும் ஒர்க் அவுட் ஆகாது. அவங்களுக்கும் நீங்கள் பதில் சொல்லக்கூடாது. ரத்தம் சம்மந்தப்பட்டவர்கள் மட்டுமே கேள்வி கேட்கணும், ரைட்டுங்களா? அப்படி கேள்வி கேட்கும்போது வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வர்றாங்க. வாங்கிட்டு வந்ததுலேருந்தே நமக்கு பிரச்சனை ஆரம்பம், ரைட்டுங்களா?
ஈரோட்டில் இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டேன்.
எப்படி பிரச்சனை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெத்தலை பாக்கு பூவெல்லாம் பையில் வாங்கிட்டு வர்றாங்க.
நான் பேசுவேன். நம்ம 4 பேர்.
வாங்கிட்டு வந்த உடனே தாம்பழத்தட்டு அவங்களே கொண்டு வந்து வெத்தலை பாக்கு எல்லாத்தையும் தாம்பாளத்தட்டில் வச்சு இன்ன காரியத்துக்காக நான் பிரசன்னம் பார்க்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த காரியம் முதல்ல நடைபெற போகுது அப்படின்றத நம்ம என்ன பண்ணலாம். ஏன்னா தெளிவாக இருக்கார். தாம்பழத்தை கொண்டு வந்திருக்கார், வெத்தலை பாக்கு கொண்டு வந்திருக்கார், எல்லாமே கொண்டு வந்திருக்காரு. வெற்றிலை பாக்கெல்லாம் கொண்டுட்டு வந்துடுவாங்க, பழம் எல்லாம் கொண்டு வந்துருவாங்க, 2 பையில் கூட கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து தாம்பழத்தட்டு கொடுங்க அப்படின்னா அவர் எந்த கேள்வியை கேட்டு வருகிறாரோ அந்த கேள்வி இவரால் நடைபெறாது, வேறொருவர் தான் நடைபெற வைக்க வேண்டும். ஏன்னா தட்டையே கொண்டு வரலையே, இவர் எங்கே அந்த காரியத்தை செய்ய போகிறாரு? காரியம் வந்துடுச்சா? ஒரு சிலர் புது தட்டே வாங்கிட்டு வந்து கொண்டு வருவாங்க. சூழ்நிலைகள் வேறு, சிந்தனைகள் என்பது வேறு. சூழ்நிலைகள் என்பது பணம் இருக்குது, பணம் இல்லை, அது வேற. சிந்தனை என்பது இப்படித்தான் போகணுன்ற சிந்தனை வந்துச்சுனாவே அந்த காரியம் அங்கே அவங்களுக்கு சக்சஸ் ஆக போகுதுன்னு அர்த்தம். புரிஞ்சா இல்லைங்களா? வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்து நம்மக்கிட்ட அந்த பையை அப்படியே கொடுக்குறாங்க, பிரசன்னம் பாருங்கன்னு சொல்கிறாங்க. அந்த காரியம் அவர்களுக்கு நடைபெறாது. அதாவது இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. எனக்கு குலதெய்வம் தெரியல, அல்லது எங்கள் குலதெய்வம் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. வெற்றிலை பாக்கு பை வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்கிட்டு வந்த பையன் நம்மக்கிட்ட அப்படியே கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், குலதெய்வம் அவருக்கு எப்படி இருக்கும்? கட்டியிருக்கு, அவ்வளோதான், விஷயம் முடிஞ்சிருச்சுல. அப்போ நமக்கு சின்ன சின்ன இடத்துல இருந்து தான் பிரச்சனை ஆரம்பம். வெறும் வெத்தலை எடுத்து பார்த்தோன்னே அப்படி எல்லாமே சொல்லிடணும்னு திங்க் பண்ணக்கூடாது. இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ அவன் அதையே ஒழுங்காக கொண்டாந்து வைக்க தெரியல. அப்போ அவன் அப்படி தெய்வத்தை வழிபாடு செஞ்சுருப்பான்.
அப்போ தெய்வத்தை வழிபாடு செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அவர் செய்யலை அப்படின்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தது வெத்தலை பாக்கெல்லாம் கொண்டாந்து கொடுத்துட்டார். கொடுக்க போகும்போது இவர் எந்த காரியத்துக்காக வந்திருக்கார் அதை சொல்லி கொடுத்தாருன்னா அவர் ஸ்ட்ராங்காக அதுக்காக போராடுறான்னு அர்த்தம். அது நடக்கும் நடக்காதுன்றது ரொம்ப ரெண்டாவது விஷயம். அந்த விஷயத்துக்கு தெளிவாக இருக்கிறார். என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, எப்போ ஆகும் அப்படின்னு தட்டை வச்சு கேள்வி கேட்டுட்டு கொடுக்குறார். நீங்கள் நல்லா பிரசன்னம் பார்க்கும்போது பாருங்கள், 90% பேர் இந்த பிரசன்னம் பார்க்க வந்தாலும் சரி, ஜாதகம் பார்க்க வந்தாலும் சரி, என்னத்துக்காக வந்தோன்றதையே மறந்துடுவாங்க ஒரு சிலர், நிறைய பேர். அல்லது நம்ம உட்காந்துருக்கமேனு ஒரு சிலர் வந்து கேட்க வர்றவங்க, இப்போ நம்ம சாதாரண இடத்துல இருக்க பார்க்க போகிற போதில் எதையாவது ஒன்று சொல்லுங்களேன், எங்கனக்கும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க எந்த காரியம் கேட்டாலும் அந்த காரியம் நடைபெறாது அப்படின்னு சொல்லணும். அவர்கள் எதை எண்ணுகிறார்களோ எந்த எண்ணத்தை பிரசன்னத்தில் வெளிப்படுத்த வேண்டும். அதுக்கு பேர் தான் பிரசன்னம். ஏன் பிரசன்னம், ஏன் இதை பூரா இப்படி சொல்லிக்கிட்டே இருக்குன்னா, ஒரு பெண் குழந்தையை பிரசவிக்கிறா, அது பிரசவம். ஒரு கேள்வி பிரசவமாகிறது, அதுக்கு பேர் பிரசன்னம். அப்போ கேள்வி வந்தால் தான் அது பிரசவமாக இருக்குது, அதுக்கு நம்ம ஆன்சர் பண்ண முடியும். அப்போத்தான் ஆரோட உழுகும். வெத்தலை பாக்கு கொடுத்துட்டாங்க, இதை வாங்குகிறோம். வாங்கும்போது வெற்றிலையோட நுனி எப்படி இருக்குது அப்படின்றது முதல் கவனிக்கணும். வெத்தலையோட நுனி கிழக்கும் வடக்கும் அந்த நுனி இருந்துச்சுன்னா அப்படின்னா காம்பு வேற நுனி வேற இல்லையா? நுனி வந்து வடக்குலையும் கிழக்குலையும் இருந்தால் அவங்க கேட்க போகிற கேள்வி நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. தெற்கு கேள்வி இறந்து போகும். அப்படின்னா என்ன? ஒரு நோய்வாய்ப்பட்டவர் பொழப்பாரான்னு கேட்குறாங்கன்னா தெற்கு திசையில் நுனி இருந்துச்சுன்னா அவர் இறந்து விடுவார். எனக்கு கல்யாணம் ஆகுமான்னு ஒருத்தர் கேட்டுட்டு வர்றார். தெற்கு திசையில் இருந்தால் அந்த கல்யாணம் ஆகுமான்ற கேள்வியே இறந்துடும். அப்படின்னா இனிமேல் அவனுக்கு கல்யாணமே ஆகாது, கல்யாணத்துக்கு வாய்ப்பே கிடையாது. எனக்கு குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறேன். தெற்கு திசையில் நுனி இருக்குது, கண்டே பிடிக்க முடியாது இனிமேலுக்கு, அவ்வளோதான், வேண்டாம், முடிஞ்சு போச்சு. ரைட்டுங்களா? மேற்கு திசையை நோக்கி இருக்குது. மேற்கு திசையில் இருந்தால் நோய் அல்லது வழக்குகளை குறிக்கும். திருமணம் ஆகுமான்னு கேட்குறாங்க. திருமணம் சார்ந்த பிரச்சனையை சந்திக்க போறீங்கன்னு சொல்லணும். எங்கள் தோட்டம் துறவெல்லாம் இருக்குங்க, பங்கு பிரிக்கலான் இருக்கோம். இப்போ பிரிக்கிறக்கூடிய காலம் தானா, பிரிக்கலாமா, அதற்கான சரியான காலம் தானா அப்படின்னு கேட்குறாங்க. தெற்கு திசையை நோக்கி கொடுக்குறாங்க, அதாவது மேற்கு திசையை நோக்கி கொடுக்குறாங்க. சொத்து தகராறு ஏற்படும் அப்படின்னு இப்படி நுனியை வச்சு சொல்லணும். அடுத்தது அந்த தாம்பூலத்தில் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்க்கணும். எந்த பொருள் இருந்தாலும் அது சார்ந்த தோஷத்தை சிந்திக்க வேண்டும்.
வார்த்தை புரிஞ்சிச்சா? எந்த பொருள் இருந்தாலும் அது சார்ந்த தோஷத்தை சிந்திக்க வேண்டும். அப்படின்னா என்ன? இப்போ வாழைப்பழம் இயல்பான பழம், வாழைப்பழம் இயல்பு, அது மட்டும் தோஷத்தை தராது. மஞ்சள் நிற வாழைப்பழம், அதுலேயே மோரிஸு, ரஸ்தாலி, லொட்டு லொசுக்கு எல்லாமே இருக்குது. அந்த நாட்டு வாழைப்பழத்தை தவிர வேறு எந்த வகை வாழைப்பழம் வந்தாலும் அது தோஷத்தை காட்டும். எப்படி தோஷத்தை காட்டும்? செவ்வாழை வாழைப்பழம் எதுக்காக சாப்பிடுவோம்? இல்லைன்னு சொல்லிடுங்க, மேட்ரு முடிஞ்சிருச்சா? மாதுளம்பழம் எதுக்கு சாப்பிடுவோம்? அதுக்கு இல்லைன்னு சொல்லணும். அப்போ எதுக்காக எந்த உணவு சார்ந்த பழத்தை நாம் சாப்பிடுகிறோமோ அந்த வைட்டமின் அல்லது அது நோயை தீர்க்கும் ஆற்றல் படைத்த பழத்தை கொண்டு வந்தாங்கன்னா அது சார்ந்த நோய் அவருக்கு இருக்குன்னு அர்த்தம். வார்த்தை புரிஞ்சிருச்சா? அப்போ எல்லா பழமும் சொல்லணும் அவசியம் இல்லை இல்லையா? அதே மாதிரி பூக்களுக்கும் இருக்குது. பூக்களில் நிறைய வகை பூக்கள் இருக்குது. வெள்ளை நிற பூக்கள் மட்டும்.